முஜிபுர் ரஹ்மான் பாடுபட்டார், தியாகம் செய்தார், உண்மைதான். அவருடைய அவாமி லீக் கட்சி மிகப்பெரிய தியாகத்தை செய்தது என்பது உண்மைதான். என்றாலும் கூட ஈழத்திற்கு ஆதரவாக திராவிட முன்னேற்ற கழகம் பாடுபட்டதாக காட்டிக் கொண்டார், திராவிடர் கழகம் காட்டிக் கொண்டார்கள். ஈழத்திற்காக நாங்கள் குரல் கொடுப்போம், ஈழத் தமிழர்களுக்காக எல்லாவித தியாகத்தையும் நாங்கள் செய்வோம் என்று சந்து முனையிலே இருந்து சிந்து பாடினார்கள். indira gandhi பிரதம மந்திரி, அவர்தான் தலைமையில் இருக்கிறார். அந்த நேரத்தில் சித்தார்த்த சங்கரே மேற்கு வங்க சட்டமன்றத்திலே பேசுகிறார். indira gandhi அவர்களே, உங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேர அவகாசம் தருகிறேன். இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே நீங்கள் இந்திய படைகளை வங்காளதேசத்திற்கு அனுப்பி வங்கதேச விடுதலைக்கு வழி செய்யவில்லை என்றால் மேற்கு வங்காளத்திலே இருக்கிற மத்திய அரசாங்கத்தினுடைய இராணுவ தளவாட தொழிற்சாலைகளை எல்லாம் திறந்து விடுவேன். என்னுடைய பட்டாளத்தவர்களை எல்லாம் கூப்பிட்டு எடுத்துக்கொண்டு போங்கள், இந்த ராணுவ ஆயுதங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போங்கள், அடியுங்கள் மேற்கு பாகிஸ்தான் படைகளை என்று நான் கட்டளையிடுவேன். இலங்கையிலே தமிழ் ஈழ விடுதலை என்கிற ஒரு அரசாட்சியை ஏற்படுத்தி வன்னியிலே தமிழ் ஈழ அரசாங்கத்தை அமைத்தார்கள். அந்த அரசாங்கத்திற்கு தேவையானதெல்லாம் இன்னொரு நாட்டினுடைய அங்கீகாரம். இன்னொரு நாட்டினுடைய அங்கீகாரம் கிடைத்தால் அது ஐநாவிலே இடம்பெற்றுவிடும். தமிழ் ஈழம் ஐநாவிலே இடம்பெற்றுவிடும். தமிழனுடைய கொடி ஐநாவிலே பறக்கும். அந்த பொறுப்பை நிறைவேற்றக்கூடிய இடத்திலே நீங்கள் இருந்து, ஏனென்றால் indira gandhi உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறார். அவர் பிரதம மந்திரியாக நீடிப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருபத்தி ஐந்து வாக்குகள் தான் காரணம். அப்படி இருக்கத்தக்கதாக நீங்கள் வலியுறுத்தியிருந்தால் அன்றைக்கு ஈழம் விடுதலை பெற்றிருக்கும். இன்றைக்கு வங்காளதேசம் குமுறிக் கொண்டிருக்கிறதே, அந்த வங்காளதேசத்தை விடுதலை பெறுவதற்கு முஜிபுர் ரஹ்மான் தியாகம் செய்தாரே, அந்த வங்காளதேசத்தை விடுதலைக்கு காரணமாக இருந்தவர்கள் யார்? முஜிபுர் ரஹ்மான் பாடுபட்டார், தியாகம் செய்தார், உண்மைதான். அவருடைய அவாமி லீக் கட்சி மிகப்பெரிய தியாகத்தை செய்தது என்பது உண்மைதான். என்றாலும் கூட வங்காளதேசத்தினுடைய விடுதலைக்கு முக்கியமான காரணம் அன்றைக்கு மேற்கு வங்காளத்தினுடைய முதலமைச்சராக இருந்த சித்தார்த்த சங்கர் ரே. சித்தார்த்த சங்கர் ரே மேற்கு வங்காளத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய காரிய கமிட்டி உறுப்பினராக இருந்தார். அவரும் உறுப்பினராக இருந்தார். அவருடைய மனைவி மாயாரே என்பவரும் காங்கிரஸ் கட்சியினுடைய செயற்குழு உறுப்பினராக இருந்தார். அந்த சித்தார்த்த சங்கர் ரே தான் சந்து முனையில் நின்று சிந்து பாடவில்லை. ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்கிறேன் என்றால், ஈழத்திற்கு ஆதரவாக திராவிட முன்னேற்ற கழகம் பாடுபட்டதாக காட்டிக் கொண்டார்கள், திராவிடர் கழகம் பாட்டிக் கொண்டார்கள். ஈழத்திற்காக நாங்கள் குரல் கொடுப்போம், ஈழத் தமிழர்களுக்காக எல்லாவித தியாகத்தையும் நாங்கள் செய்வோம் என்று சந்து முனையிலே இருந்து சிந்து பாடினார்கள். கூட்டம் போட்டார்கள், ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள், எல்லாம் செய்தார்கள். ஆனால் காரியம் வருகிற போது அவர்கள் நடத்தவில்லை. அதை போல சித்தார்த்த சங்கரே கூட்டம் போடவில்லை, சந்து முனையிலே இருந்து சிந்து பாடவில்லை. மேற்கு வங்காள சட்டமன்றத்திலேயே பேசினார் காங்கிரசினுடைய முதலமைச்சர். நீங்க அதை பார்க்கணும். இந்திரா காங்கிரஸ், indira gandhi பிரதம மந்திரி, அவர்தான் தலைமையில் இருக்கிறார். அந்த நேரத்தில் சித்தார்த்த சங்கரே மேற்கு வங்க சட்டமன்றத்திலே பேசுகிறார். indira gandhi அவர்களே, என்னுடைய உடன்பிறப்புகள், என்னுடைய வங்க சகோதரர்கள் கிழக்கு பாகிஸ்தானிலே கொல்லப்படுகிறார்கள், சித்திரவதை செய்யப்படுகிறார்கள், அவர்களுடைய வீடுகளெல்லாம் தீ வைத்து கொளுத்தப்படுகின்றன. மேற்கு பாகிஸ்தானுடைய படை அட்டூழியம் செய்கிறது கிழக்கு வங்காளத்திலே. எனவே indira gandhi அவர்களே, நீங்கள் இந்திய படைகளை அனுப்பி கிழக்கு பாகிஸ்தானுக்கு, வங்காள தேசத்திற்கு, என்னுடைய உடன்பிறப்புகளாகிய வங்க மக்களுக்கு நீங்கள் விடுதலை தேடிக் கொடுக்க வேண்டும், தேடிக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னதை போல இவரும் தான் சொன்னார். யாரு? கருணாநிதியும் நீங்கள் விடுதலை தேடி கொடுக்க வேண்டும், புலிகளுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று சொன்னார். ஆனால் சொன்னதோடு சரி. ஆனால் சித்தார்த்த சங்கரே இன்னும் ஒருபடி மேலே ஏறி மேற்கு வங்க சட்டமன்றத்திலே பேசுகிறார். indira gandhi அவர்களே, உங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேர அவகாசம் தருகிறேன். இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே நீங்கள் இந்திய படைகளை வங்காள தேசத்திற்கு அனுப்பி வங்கதேச விடுதலைக்கு வழி செய்யவில்லை என்றால் நான் சும்மா இருக்க மாட்டேன். என்னுடைய அதிகாரத்தின் கீழும் ஒரு படை இருக்கிறது, அது காவல்துறை. மேற்கு வங்காளத்திலே இருக்கிற மத்திய அரசாங்கத்தினுடைய இராணுவ தளவாட தொழிற்சாலைகளை எல்லாம் திறந்து விடுவேன். என்னுடைய பட்டாளத்தவர்களை எல்லாம் கூப்பிட்டு எடுத்துக்கொண்டு போங்கள், இந்த இராணுவ ஆயுதங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போங்கள், அடியுங்கள் மேற்கு பாகிஸ்தான் படைகளை என்று நான் கட்டளையிடுவேன். ஆனால் indira gandhi அவர்களே, நீங்கள் இந்தியாவினுடைய பிரதம மந்திரி, நான் உங்களுக்கு கீழே ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர். அப்படி இருக்க தலையிருக்க வாலாடக்கூடாது. நான் அந்த காரியத்தை செய்தால் அது உங்களுக்கு பெருமைக்கு உரியதல்ல. எனவே என்னை அந்த காரியத்தில் இறக்காமல் நீங்கள் இந்திய படைகளை அனுப்பி வங்காளதேசத்திற்கு விடுதலை பெற்று தர வேண்டும் என்று சொன்னார். அதை போல இருபத்தி நான்கு மணி நேரத்திலே இந்திய படைகள் போனது, வங்காளதேசம் விடுதலை பெற்றது. அதே நேரத்தில் நீங்கள் இங்கே பாருங்கள், ஈழத்திலே பாருங்கள், வங்காளதேசத்திலே வங்க இராணுவம் தான் அதற்கு முன்னாலே பிடிப்பிலே வைத்திருந்தது. வங்காளதேசத்திலே வங்காளிகளுடைய ஆட்சி நடைபெறவில்லை. மேற்கு பாகிஸ்தானிய இராணுவத்தினுடைய அதிகாரம்தான் கொடிகட்டி பறந்தது. ஆனால் நீங்கள் ஈழத்தை பாருங்கள், அந்த நேரத்தில் மாவீரர் பிரதா பிரபாகரன் தலைமையிலே புலிகள் போராடினார்கள். வெறும் போராட்டம் அல்ல, வார்த்தை போராட்டம் அல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தவர், திராவிட கழகத்தவர் இங்கே வார்த்தை போர் நடத்தி வாயிலே வடை சுடுவதைப் போல அவர்கள் சுடவில்லை. மாறாக புலிகள் மிகப்பெரிய சாதனையை புரிந்து, தியாகத்தை புரிந்து அவர்கள் ஒரு அரசாட்சியை ஏற்படுத்தினார்கள். இலங்கையிலே தமிழ் ஈழ விடுதலை என்கிற ஒரு அரசாட்சியை ஏற்படுத்தி வன்னியிலே தமிழ் ஈழ அரசாங்கத்தை அமைத்தார்கள். எங்க ஈழத்திலே இருக்கிற வன்னியிலே ஒரு அரசாங்கத்தை அமைத்தார்கள். அந்த அரசாங்கத்திலே நீதிமன்றம் இருந்தது, தனி நீதிமன்றம், ஈழ நீதிமன்றம் இருந்தது, ஈழ இராணுவம் இருந்தது, ஈழ கடற்படை இருந்தது, ஈழ விமானப்படை இருந்தது. ஈழ விமானப்படை Colombo இலே இருக்க இலங்கையினுடைய கட்டுநாயக விமான தளத்தையே தகர்த்தது. அதை நீங்கள் குறித்துக் கொள்ள வேண்டும். அவ்வளவு சாதனைகளை செய்து வன்னியிலே இருந்த அந்த தமிழ் ஈழ அரசாங்கம் இருபத்தி ஐந்து ஆண்டுகள், ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டு, இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அந்த அரசாங்கம் நடைபெற்றது. அந்த அரசாங்கத்திற்கு தேவையானதெல்லாம் இன்னொரு நாட்டினுடைய அங்கீகாரம். இன்னொரு நாட்டினுடைய அங்கீகாரம் கிடைத்தால் அது ஐநாவிலே இடம்பெற்றுவிடும். தமிழ் ஈழம் ஐநாவிலே இடம்பெற்றுவிடும். தமிழனுடைய கொடி ஐநாவிலே பறக்கும். அப்படிப்பட்ட ஒரு சாதனை செய்தார்கள். அவர்களுக்கு அவர்களுக்கு தேவை ஒரு இன்னொரு அரசாங்கத்தினுடைய அங்கீகாரம். அப்படியானால் ஒரு அரசாங்கமே இல்லாத வங்காளத்திலே அந்த மேற்கு வங்காளத்தினுடைய முதலமைச்சரால இந்தியாவை தலையிடச் செய்து வங்காளத்திற்கு விடுதலை பெற்றுக் கொடுக்க முடியுமானால் ஈழத்திலே நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? சிங்கள அரசாங்கம் இருக்கிறதே, Colombo இலே ஸ்ரீலங்கா அரசாங்கம் இருக்கிறதே, அந்த அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் தமிழ் ஈழத்திற்குள்ளே போக வேண்டும் என்றால் தமிழ் ஈழ அரசாங்கத்தினுடைய விசா பெற வேண்டும். ஒரு அந்நிய நாட்டுக்கு போவதை போல அவர்களிடத்திலே அனுமதி பெற்றுத்தான் யாழ்ப்பாணத்திற்கோ மட்டக்களப்புக்கோ மற்ற இடத்திற்கோ இலங்கை அதிகாரிகள் போகக்கூடிய அளவுக்கு அவர்கள் மிகப்பெரிய அதிகாரத்தை கையிலே வைத்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் அந்த அதிகாரத்தை கையிலே வைத்திருந்த காரணத்தினாலேதான் அன்றைக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் கனடாவிலே பேச்சுவார்த்தைக்கு அழைத்தது, தென்னாப்பிரிக்காவிலே பேச்சுவார்த்தைக்கு அழைத்தது, நார்வேயிலே பேச்சுவார்த்தைக்கு அழைத்தது, இன்னும் சொல்ல போனால் டெல்லியிலும் கூட பேச்சுவார்த்தை நடத்தியது. பேச்சுவார்த்தை நடத்தியது என்றால் என்ன காரணம்? அவர்களிடத்துடைய அதிகாரத்தை ஓரளவுக்கு இலங்கை அரசாங்கமும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் வந்து அங்கீகரித்திருக்கிறது என்பதுதானே அடையாளம். அப்போ இந்தியாவினுடைய ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்குமானால் அன்றைக்கே ஈழம் விடுதலை பெற்றிருக்கும். வங்காளதேசத்திற்கு படையை அனுப்பித்தான், போராடித்தான் வங்காளதேசத்திற்கு இந்திய ராணுவம் விடுதலை பெற்றுக் கொடுத்தது. இலங்கையை பொறுத்த அளவிலே இந்திய அரசாங்கத்தினுடைய ஒரு அங்கீகாரம் தான். இந்த அங்கீகாரத்தை ஏன் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்களால் பெற்றுக் கொடுக்க முடியவில்லை? கருணாநிதி அவர்களால் பெற்றுக் கொடுக்க முடியவில்லை என்பதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு நாடகம் ஆடுகிறாரே யாரு? வை கோபாலசாமி, வைகோ அவர்கள். அவர் அன்றைக்கு என்ன பேசினாரு? வாரிசு உரிமை, கருணாநிதி குடும்ப ஆட்சி நடைபெறுகிறது, தன்னுடைய மகனை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக என்னை கட்சியிலே இருந்து நீக்கிவிட்டார், நான் ஈழத்திற்கு சென்று புலிகளுடைய தலைவர் பிரபாகரனை சந்தித்து பேசினேன் என்பதற்காக, கட்சி கட்டளையை மீறிவிட்டேன் என்பதற்காக என்னை கட்சியிலிருந்து அப்புறப்படுத்தி விட்டார் என்று சொன்ன வைகோ பாலசாமி இப்ப எங்க இருக்கிறாரு? அவருடைய கட்சி எங்க இருக்கிறது சொல்லுங்க ஐயா. அன்றைக்கு வாரிசு உரிமை என்று சொன்ன அந்த வைகோ பாலசாமி தன்னுடைய வாரிசையும் கொண்டு வந்து எம்பி ஆக்கி, திருச்சியில எம்பி ஆக்கி, இன்றைக்கு ஸ்டாலினுடைய வாரிசு உரிமைக்கு வக்காலத்து வாங்குகிறார். இது தமிழ் மண் என்று தெரியும். ஆனா அவர் என்ன சொல்றார்? திராவிட மண்ணுங்கிறார். அது எப்படி திராவிட மண்ணு? ஆந்திராவில் போய் திராவிட மண்ணுன்னு சொல்ல முடியுமா ஐயா? உள்ளபடியே ஆந்திராவில் போய் நீ சொன்னேன்னா உனக்கு தைரியம் இருக்குது. கர்நாடகத்தில் போய் அந்த திராவிட மண்ணுன்னு சொல்லு, உனக்கு தைரியம் இருக்குதா? கேரளாவில் போய் திராவிட மண்ணுன்னு சொல்லு. ஆனா தமிழ்நாட்டில இருந்து மட்டும் என்ன திராவிட மண்ணு? இது தமிழ் மண், இது தமிழ் மண் என்பதை தமிழர்கள் உறுதி செய்ய வேண்டும். ஆகவேதான் இன்றைக்கு ஒரு அங்கீகாரத்தை ஈழத்திற்கு அன்றைக்கு இந்தியாவை கொண்டு ஒரு அங்கீகாரத்தை நீங்கள் பெற்றுக் கொடுத்திருப்பீர்களானால் இன்றைக்கு ஈழம் சுதந்திர நாடாக வந்திருக்கும். எப்படி வங்காளதேசம் ஒரு சுதந்திர நாடாக இருக்கிறதோ அதை போல தமிழ் ஈழமும் ஒரு சுதந்திர நாடாக வந்திருக்கும். ஆனால் அதை கூட நீங்கள் செய்யவில்லை. நீங்கள் வெறும் வாய்ச்சொல் வீரர்கள், வாயிலே வடை சுடுகிறவர்கள் என்பது தமிழ் மக்களுக்கு புரிந்துவிடும். ஆகையினால ஈழம் விடுதலை பெறக்கூடாது, ஈழம் விடுதலை பெற வேண்டும் என்று வாயிலே சொன்னீர்கள், செயலில் விடுதலை பெறக்கூடாது என்ற நிலைப்பாட்டின் காரணமாகத்தான் அன்றைக்கு indira gandhi யின் மூலம் ஈழத்தினுடைய அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு உங்களுக்கு இருந்தும், அந்த பொறுப்பை நிறைவேற்றக்கூடிய இடத்திலே நீங்கள் இருந்தும், ஏனென்றால் indira gandhi உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறார். அவர் பிரதம மந்திரியாக நீடிப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருபத்தி ஐந்து வாக்குகள் தான் காரணம். அப்படி இருக்கத்தக்கதாக நீங்கள் வலியுறுத்தியிருந்தால் அன்றைக்கு ஈழம் விடுதலை பெற்றிருக்கும். ஈழம் விடுதலை பெற்றிருந்தால் இன்றைக்கு ஐநா சபையிலே ஒரு தமிழன் உட்கார்ந்திருப்பான், ஐநா மன்றத்திலே ஒரு தமிழ் கொடி பறந்திருக்கும். இன்றைக்கு இலங்கையிலே என்ன வருகிறது? அன்றாடம் இலங்கை தமிழர்கள் கொடுமைப்படுத்தப்படுவதோடு மட்டுமல்ல, தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்கள் அன்றாடம் இலங்கை கடற்படையினாலே தாக்கப்படுகிறார்கள். கோடிக்கணக்கான பெறுமதியுள்ள அவர்களுடைய படகுகள் பறிக்கப்படுகின்றன, கப்பல்கள் பறிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு நாளும் அந்த தமிழக மீனவர்கள் கொல்லப்படுகிறார்கள். தமிழக மீனவர்கள் கொல்லப்படுகிற போது நான் கேட்கிறேன், மீனவர்கள் கடை கடலுக்கு போகிற போது உங்களிடம் அனுமதி பெற்றுத்தானே செல்கிறார்கள்? இந்திய கடற்படையிடம் அல்லது தமிழ்நாட்டு அந்த பொறுப்பாளர்களிடம் அனுமதி பெற்றுத்தான் கடலுக்கு செல்லுகிறார்கள். அப்படியானால் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறதா இல்லையா? இன்றைக்கு ராமச்சந்திரன் என்கிற ஒரு மீனவர் கடலிலே தூக்கி வீசப்பட்டு இறந்த இறந்தாரே, அதற்கெல்லாம் என்ன காரணம்? அன்றாடம் நடைபெறுகிறது. கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது என்று நம்முடைய இந்தியாவினுடைய பிரதம மந்திரி நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வருகிற போது தமிழ்நாட்டில் சொன்னார். திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரசோடு சேர்ந்து கச்சத்தீவை இலங்கைக்கு பறிகொடுத்து விட்டது என்று சொன்னார். நாம கேட்கிறோம், இப்போ மூன்றாவது முறையாக நீங்க தானையா பிரதம மந்திரியா வந்திருக்கிறீங்க, கச்சத்தீவை மீட்கலாம் தானே? கச்சத்தீவை பற்றி இன்றைக்கு வா வாயை திறக்கிறாரா பிரதம மந்திரி? வாயை திறக்கிறாரா? யார் சொல்லுங்க, வாயை திறக்கிறாரா இல்லையே? நீங்க அந்த திறக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்களே, நீங்கள் நினைத்தால் இருபத்தி நான்கு மணி நேரத்திலே கச்சத்தீவை மீட்க முடியும். ஆனால் என்ன நடக்கிறது?
இலங்கை கடற்படை, சிங்கள கடற்படை அன்றாடம் தமிழர்களுடைய மீன்பிடி படகுகளை உடைக்கிறார்கள். அவர்கள் பிடித்த மீன்களை கவர்ந்து கொண்டு போகிறார்கள். அவர்களை அடித்து ஒதுக்கிறார்கள். அவர்களை சிறையிலே தள்ளுகிறார்கள் இலங்கையிலே. ஆனால் இந்திய இராணுவம் என்ன செய்து கொண்டிருக்கிறது நான் கேட்கிறேன். இந்த மீனவர்கள் எல்லாம் த இந்தியர்கள் இல்லையா? இந்த மீனவர்களுடைய படகுகள் எல்லாம் இந்திய சொத்துக்கள் இல்லையா? அந்த படகுகள் எல்லாம் அடித்து ஒடிக்கப்படலாமா? நான் கேட்கிறேன். குஜராத் பக்கத்தில் இருக்குது. பாகிஸ்தான் இராணுவம் வந்து குஜராத் மீனவர்களை கொடுமைப்படுத்தினால் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்களா? குஜராத்துக்கு ஒரு நீதி, தமிழகத்திற்கு ஒரு நீதியா? தமிழகத்தினுடைய மீனவர்கள் இந்தியர்கள் இல்லையா? அவர்கள் இந்தியாவுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் இல்லையா? அவர்களை காப்பாற்ற வேண்டிய கடமை இந்திய அரசாங்கத்திற்கு இருக்கிறதா இல்லையா? இருக்கிறது தானே ஐயா. ஆனால் இந்திய அரசாங்கம் என்ன செய்து இன்றைக்கு இலங்கை இராணுவத்தோடு சேர்ந்து மித்திர சக்தி என்று கூட்டு இராணுவ பயிற்சி அளிக்கிறது. அப்போ தமிழர்கள் எல்லாம் சத்துரு சக்தியா? அவர்கள் மித்திர சக்தி. சிங்கள படையினர் மித்திர சக்தி உனக்கு, தமிழர்கள் சத்துரு சக்தியா? மீனவர்கள் சத்துரு சக்தியா? இந்த நிலையெல்லாம் மாற வேண்டும் என்றால் தமிழர்களுக்கு மத்திய அரசாங்கத்திலும் உரிமை வேண்டும். அப்போ மத்திய அரசாங்கம் என்பது மொழிவழி மாநிலங்களால் மாநிலங்கள் சேர்ந்து அமைக்கக்கூடிய ஒரு கூட்டமைப்பாக, கூட்டு அரசாங்கமாக வர வேண்டும் என்பதுதான் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் படிப்பினை கொடுத்திருக்கிறது.